எடைய காட்டி காசு வாங்குவ தாசி அல்லவா, தாசி அல்லவா, தாசி அல்லவா, நான் வேசி அல்லவா. வட்ட வட்ட ராஜா காலை கண்ணை காட்டுவேன், அதுக்கும் மயங்கலன்னா என் எடையை காட்டி மயக்குவேன், இதுக்கும் மயங்கலன்னா இந்த பாரு எனக்கு வெக்கமா இருக்குது.
கண்ணுக்கு மயங்கலன்னா எடைய காட்டுவ நீ. இதுக்கு மயங்கல சொல்லுடி, எனக்கு ஊருது உடம்பு.
என் மார்பை காட்டி, என் மார்பை காட்டி காசு வாங்கு, நான் காசி அல்லவா, நான் ஏன் காசி அல்லவா.
என்னத்தை காட்டுவ?
மார்பை காட்டுவேன்.
குளிர் சொரம் வருது.
மாத்திரை வேணுமாடா?
மஞ்சுளா மஞ்சுளா அம்மம்மா மஞ்சுளா
இந்த
மஞ்சுளா அம்மம்மா மஞ்சுளா அம்மம்மா.
வரக்கூடிய ராஜாக்களை அப்படி வசப்படுத்துவேன்.
உனக்கு இன்னும் என்ன வேணும் சொல்லுடி சொல்லுடி சொல்லுடியா தங்கம்.
அது மட்டும் கிடையாது, இந்த மார்புக்கும் மயங்கலன்னா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? இல்லை எர்ரா என் தொடைய காட்டி காசு வாங்கும் காசி அல்லவா, காசு வாங்க காசி அல்லவா, என் தொடைய காட்டி காசு வாங்கு காசி அல்லவா, காசி அல்லவா, காசி அல்லவா, நான் வேசி அல்லவா.
தொடக்கி மயங்கல.
அப்புறம் என்கிட்ட வேற ஒரு பொருள் இருக்கு,
சரி, அதில் அந்த போத்து என் சுஸ்மி I love you.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு நீ தான் வேணும் சாமி.
கொஞ்சம் அட்டுக்க நில்லு, இரு வரேன்.
மஞ்சுளா மம்மம்மா மஞ்சுளா மஞ்சுளா என் செல்லம் மம்மம்மா
இல்லை கொஞ்ச நேரம் இல்லை, ஏ கொஞ்ச நேரம் சிரிப்பு மாடு. இங்க வாங்க, இங்க வாங்க.
மஞ்சுளா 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 மம்மம்மா.
ஒரு பொண்ணு மனசு விட்டு உங்ககிட்ட விருப்பப்படுறான்னா என் உடம்ப உனக்கிட்ட கொடுக்குறேன்னா, என் உடம்ப கொடு, இது வேற, என் உடம்ப கொடுக்குறேன்னா எனக்கு ஒண்ணு வேணும்.
வா சாமி, என்ன வேணும் சாமி? மஞ்சுளா மம்மம்மா, நீ என்ன கேட்டாலும் சாமி, நான் என் சொத்தை வித்தாலும் அது ஒன்று பார்க்காத விட மாட்டேன் இன்னைக்கு.
அம்மா இங்க வாங்க, பொண்ணா பிறந்துவா. நானு குளிர் நாளையில இரு வேற, எனக்கு குளிர் நாளையில எனக்கு போட்டுக்கிறதுக்கு இல்ல, காசி பண்ண வேணுமானா
சாமி நிற்க முடியலடா என்னால. என்ன வேணாம்?
இந்த காட்சி போட்டா வேணுமானா
வேணுமானா?
நீங்க தந்துடுங்க சட்டையெல்லாம்.
அட என் மயிறு, என்ன என் மயிர் சட்டை, என்ன என் மயிர் சட்டை தான்.
என் தனியால நான் தட்டு விடலாய்.
ஏங்க இங்க வா, நான் வெளில வாங்கிட்டேன், நீ என்ன அதான்.
ஏன்
ஆமா ஆமா ஆமா.
இந்த சாயிட்டு படத்துல கேக்குறியா?
அப்புறம் எங்க மேல இந்த சட்டையை போட்டு உள்ளார இது போட்டிருக்கிறல்ல,
ஆம்பளை வச்ச வரும்போது சட்டை, பொம்பளை வச்ச வரும்போது சாக்கிட்டு, அது போட்டா தான் நான் கட்டியக்காரன். இப்போ இது வேணுமா? அப்படி ஓய
இது எனக்கு நல்லா இருக்கும் நான் போட்டா.
ஏய், நீ குடுக்கிற நான் கொடுத்தாடா?
அட உக்கால ஓய், எவ்வளோ போட்டு இதுக்கா நம்ம பாடு போடுற உக்காலை. நீ போடா உக்காலை, ஒன்னால முடியுமாடா உக்காலை? நீலாம் தோந்து போட ஃபெயில் ஆகிடும் சப்ஜெக்ட்ல.
சரி சரி,
ஏ அந்த சப்ஜெக்ட் நீ வராத. இந்த சாமி இன்னும் உனக்கு என்ன வேணும் சாமி?
இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் இரு வரேன்.
என் சாமி, என் சாமி மஞ்சுளா, சாமி,
பாரு பாரு. ஏய் என்னடா என்ன
சாமி மஞ்சுளா, சாமி உனக்கு என்ன வேணும்?
இருங்க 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 கொஞ்ச நேரம்.
ஐயோ நிற்க முடியல, உடம்பு என் உடம்பு அப்படியே ஊறுது, நிற்க முடியல சாமி.
இந்த பாரு, நான் உன்கிட்ட படுக்கணும்னா உனக்கு வேணுங்கிறத தரணும்னா, உன் குட்டவே இருக்கணும்னா, உன் கூட ஆசையா இருக்கணும்னா, நீங்க போட்டு இருக்க ஆடை தன்னை ஆடை தன்னை இந்த பூவைக்கு தாருமையா தாருமையா.
மஞ்சுளா என்ன வேணும் என் சாமி? மஞ்சுளா மம்மம்மா மஞ்சுளா, என் தங்கம், என் செல்லம், என்னால முடியலடி.
இந்த பாரு, இரு
ஐயோ ஐயா மஞ்சுளா,
ஏய் ஏய் ஏய், நீ தர நான் தரடா.
அட உக்காலை போய் உக்காலை பார்த்தவனே. நான் என்ன அருமை மம்மம்மா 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 மஞ்சுளா, நீ தான்
ஒரு வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு வேணுமா வேணாமா? இல்லை உனக்கு வேணுமா வேணாமா? உனக்கு வேணுமா வேணாமா? எச்சி சொல்றதுக்கு கேளு. உனக்கு வேணுமா வேணாமா?
நீ பேல ஆக போற.
அப்ப நான் இரு கொஞ்சம் பொறு.
நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்க.
ஏய் இரு, நான் சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன், இரு கொஞ்ச நேரம் இரு.
மம்மம்மா மஞ்சுளா,
இல்லை நான் கீழே படுக்கணும்னா எனக்கு ஒண்ணுமே கிடையாது, இதை கொடுங்க, அந்த வேட்டியை கொடுங்க, நான் கீழே விரிச்சு போட்டு படுக்கிறதுக்கு.
என்னத்த இந்த லுங்கியா மாறிய சத்தியமா நான் சட்டி போடாத வந்துட்டாயா?
ஆமா இந்த மாதிரி. அப்ப நான் வேணுமா உனக்கு வேணாமா?
எனக்கு பொண்ணும் வேணாம், என் மயிரும் வேணாம்.
நீ பார்த்து என்ன பண்ண போற?
இதை கொடுத்துட்டு இங்க நின்னா எல்லாம் செருப்பு தூக்கிட்டு வருவாங்க.
சரி இங்க வாயேன். ஏன் அது வேணாம், இங்க வா இங்க வா.
அம்மா No please no.
நான் உனக்கு வேணுமா வேணாமா?
ஐயோ
இங்க உக்காரு,
என் சாமி,
உக்காருங்க கீழே.
ஐ மஞ்சு, மஞ்சு மம்மம்மா
மெத்த விட்டு வைக்கிறான்னா.
இந்த பாரு, நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும்.
மஞ்சு மஞ்சு.
நான் என்ன சொன்னாலும் உன்னை எட்டி உதைச்சாலும் வாங்கிக்கணும்.
என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும்.
நான் எல்லாம் சொன்னாலும் கேட்டுக்க கட்டிக்க கட்டிக்க.
மஞ்சு மஞ்சு மம்மம்மா
ஒண்ணு இன்னும் ஒண்ணு, உனக்கு ஒரு வேலை, உனக்கு ஒரே ஒரு வேலை.
மஞ்சு மம்மம்மா மஞ்சு மம்மம்மா மம்மம்மா.
இரு இரு வரேன். அது தரேன் தரேன் தரேன். உனக்கு இப்போ சம்பளம் ஏமா தராங்க?
ஒரே ஒரு கிச்சாடுறி அம்மா கொடுத்தானே, ஒரு கிச்சாடு,
இது தரேன் தரேன் உனக்கு. இரு வரேன் இரு. உனக்கு சம்பளம் ஏமா தராங்க?
ஒரு கிச்சாடி ஓயா.
அது கடைசியில் தான், கடைசியில் போகும்போது தான் தருவேன்.
அம்மா பொருளை வாங்கிட்டு ஓம்படிச்சு விட்ருவாளாடுறா.
இல்லை இல்லை இல்லை, உனக்கு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே நாடகத்துக்கு போனால் எவ்வளோ சம்பளம் தராங்க?
என்ன ஒரு 1000 ரூபா கொடுப்பாரு அருணாச்சலம், ஒரு 100 ரூபா கொடுப்பாரு, அவ்வளோதான் வேணும்.
5000 ரூபா தரேன் உனக்கு.
என்ன வேலை செய்யணும் ஒரு நாளைக்கா?
என்ன வேலையா? ஒரு நாளைக்கு.
இல்லை எவனாவது என்ன ஆட்டத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா செருப்பு பிச்சு பிச்சு.
இல்லை
இனிமேலுக்கு நான் ஒன்று கூட இருக்கிறேன், எது சொன்னாலும் கேட்குறேன்.
அதுதான் ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்துட்றேன், ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்துட்றேன், 5000 ரூபா சம்பளம் கொடுத்துட்றேன்.
ஏ சாமி, எனக்கு வேற ஒன்று. ஒரு நாளைக்கா?
ஆமாம்.
30 நாளைக்கு 3 5 5. அப்பா நான் தான்.
எந்த நேரம் பார்த்தாலும் கட்டில படுக்கணும், என் தலையை ஆடாத பிடிச்சிக்கிட்டு இருக்கணும்,
ஏடா என்ன அப்புறம்
என்ன வேலை?
தலையை பிடிக்கணும்.
ஊர்ல பட்டா குச்சி சொல்லவே தெரியாது. நாளைக்கு காலைல சொல்ல முடியாது, போட தலை பிடிச்ச ஓக்கட்டு நான் பாக்க. எனக்கு அந்த வேலை எனக்கு வேணாம்.
இங்க வா இங்க வா இங்க வா. இல்லை இல்லை சரி, அந்த வேலை வேணாம், இங்க வா.
எனக்கு வேணாம் போடி.
இது செய்ய, இது நல்லா இருக்கும், நல்ல வேலை.
அது என்ன வேலை?
என் சேலையை துவைக்கணும்,
அப்புறம்
என் ஜாக்கெட்டை துவைக்கணும்,
அதை கூட ஏதோ நான் அத்தத்தை பிடிச்சிக்கிட்டு துவைக்கிறேன்.
என் பிரைசரை துவைக்கணும்,
அப்பா அப்பா அப்பா. அப்புறம்
உள்ள கட்டிருக்கா பாவாடையை துவைக்கணும்.
அப்புறம்
அதுக்குள்ளார ஒன்று இருக்கு ஜட்டி.
உன் சட்டி நான் துவைக்கணும்.
5000 ரூபாய் இல்லையா? 1000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு என்ன வித்தியாசம்? அது மட்டுமா, நான் குளிக்கிற ரூமுக்கு போனவொடனே
நான் உன் சட்டியை தொட்டனாலே எனக்கு பிடிச்சிக்கும் கூட்டம்.
இந்த பாரு,
உன் கிட்ட வரணும்னு அவசியம் வேணாயா, அதை ஆற ஆற பார்த்துதோ.
சரி அப்படி ஏய் வாடா. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒன்று, நான் குளிக்கும் போது என் பக்கத்தில் உட்காந்து நீ மஞ்சாலை இழைக்க வேணும், என் மார் மீது பூச வேணும்.
என்னை தொடாதீ, தொடாதீ.
மஞ்சாலை இழைக்க வேணும், என் மார் மீது பூச வேணும். ஆமா டாபரு என்ன நம்பின பேர்கள் எல்லாம் நடுத்தெருவு பேப்பரு பேப்பரு பேப்பரு.
நான் அந்த வேலைக்கு வரலமா.
சரி அது வேணாம்.
அந்த வேலைக்கு டாபர் வேலைக்கு ஒரே ஆள் தான் இருக்கிறான்.
ஆறு அந்த ஆளை கொண்டு வா.
இந்த ஆண்டையும் சொல்லுவான், அந்த ஆண்டையும் சொல்லுவான். அவர் வரான் பாரு, நேராக பாரு. எந்த பிரச்சனையும் அவனுக்கு புண்டம் போட்டால் போதும். 3 அவர் என்னது நல்லா அழகா பேச்சு.
இந்த ஆளா?
பங்காளின்னு சொன்னேன்.
அங்க போ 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 போ.
உடன் பங்காளி, கூட பிறந்த பங்காளி.
உனக்கா?
ஆ.
ஏ அப்பா, என் வீட்டு அரிசி இல்லடா போடாப்பா. பங்காளின்ட்டு என் வீட்டு காரியத்துக்கு வரும்போது உம்மா தின்னுபிட்டு போவேன்.
இங்க வா, இங்க வா, இங்க வா. இன்னைக்கு எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன?
நான் நாட்டியம் ஆடுவேன், ஆளை கொண்டு வந்து விடணும்.
ஆமா, என்ன எல்லாம் கூட்டி விட்டோம்னு சொல்றதுக்கா? சரி கொண்டாந்து விட்றேன் போ.
ஏன்னு கேட்டினா சம்பாதிக்கிறதுல ஆளுக்கு பாதி.
சரி ஓகே.
அப்போ இந்த ஊர்ல நம்ம நாட்டியம் நடத்தணும்னா யாராவது வருவாங்க, வரவங்க நம்மளை பார்ப்பாங்க.
ம்,
எப்பேற்பட்டவனா இருந்தாலும் அரசனா இருந்தாலும் ஆண்டி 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 ஆக்கி வச்சிடலாம்.
கொண்டாந்து விட்றேன்.
கண்ணிலே இருப்பதென்ன, கண்ணிலே இருப்பதென்ன, கண்ணியிலமானே கண்ணியிலமானே, காவியமா ஓவியமோ கண்ணியிலமானே. வண்ணமுக வெண்ணிலவில், வண்ணமுக வெண்ணிலவில் கண்ணியிலமானே கண்ணியிலமானே, பார்த்து வந்தது எப்படியோ கண்ணியிலமானே. என்ன நடக்குவதே, என்ன நடக்குவதே கண்ணியிலமானே கண்ணியிலமானே, யாரு தந்த சீதனமோ கண்ணிலமானே.
ஏமா
இந்த நாட்டியத்தை எப்படி நடத்திக்கிட்டு இருந்தா
ஏமா நீ இப்படியே ஆடிக்கிட்டு இருந்தா ஒருத்தன் கூட வரமாட்டான்.
என்ன செய்யணும்?
நேரா தெருக்கு தெரு, முட்டுக்கு முட்டு, சந்துக்கு சந்து, பொந்துக்கு பொந்து ஆடிக்கிட்டே வா. எவனோ ஒருத்தன் மாடுவான், ஈத்தாந்து விட்டுறான்.
இல்லப்பா, ம் இல்லை, இந்த கூட்டம் இவ்வளோ கூட்டம் இருக்குல்ல, இன்னும் வருவாங்க வருவாங்க வருவாங்க.
ஒரே இடத்துல ஆடினா வேலைக்கு ஆகாதுவா. ஒருத்தன் வர மாட்டான். கூட்டம்லாம் கூடு
ஆடும்போது ஆட ஆடத்தானே வருவாங்க.
ஆளு.
ஆமாம், அந்த கூட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கணும்.
நீ அப்ப இதெல்லாம் அவுரு.
சரி,
இதெல்லாம் அவுத்தாம பின்னி 10 பேர் வந்து நின்று பாப்பா.
வரட்டு வரட்டு, வரும்போது தான் அவுக்கணும்.
இப்ப ஒருத்தர் காசு கொடுத்தா தவுப்பியா?
இப்போ வேணாம். ஆடும்போது வரக்கூடிய ராஜாக்களை பார்த்து நம்ம வசப்படுத்தணும். அந்த இது வசியத்துக்கு வசப்படலைன்னா அப்புறம் நம்ம கிட்ட இருக்குல்ல,
என்ன? ஆமா,
மேல மலையாள தேசத்துலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோமே அஞ்சன மையி. அரே அஞ்சன மையி, அது லேசாக எடுத்து வச்சுட்டு நம்ம போட நம்ம பின்னாடியே வருவோம் அந்த ஆளு.
ஆ ஆ ஆ ஆ அந்த வேலையும் ஒன்று இருக்கா?
மையி எதுக்கு?
எனக்கு நான் கூட நான் ஒரு பிகர் மேலே ஆசைப்பட்டுட்டேன்.
அதை ஆளை காட்டினாதான் அந்த மையை காட்டுவோம், தருவேன்.
சின்ன சின்ன வயசு பிகர், இள வயசு.
என்ன ஒரு சின்ன வயசுனா வயசுக்கு வந்திருக்கா?
இல்லை, வர புதங்க மொத்தம் வயசுக்கு வரேன்னு சொன்னது.
ஒரு 12 வயசு வருமா? அது உங்ககிட்ட நம்ம வயசுக்கு வந்து உங்ககிட்ட சொல்லியே இருக்கா?
ஆமாம்,
சரி, அந்த பொண்ணு யாருப்பா? நல்லா இருக்குமா பார்க்கறதுக்கு?
இள வயசு.
காட்டு.
இந்த பொண்ணு தான்.
டேய்
இந்த பொண்ணு தான்.
இங்க வா. அந்த மாரியா அது ஒண்ணு, அதை போய் காட்டியடா.
பல்லெல்லாம் நாளைக்கு தான் முளையும் இருந்துச்சு. பேச்சக்குள்ள அழகா.
சரி, அவங்கெல்லாம் வயசானவங்க, அது சொல்லக்கூடாது. பொண்ணுன்னா ஆடலாமா?
போடு.
ஐயோ.